அன்பேவா சீரியல் முடிய போற செய்தி இப்போ ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்க நிலையில இந்த சீரியல் எப்ப முடிய போகுது, இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் எப்ப வரப்போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேல சுமார் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு எபிசோட தாண்டி ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் அன்பேவா. இந்த சீரியல்ல வருண் பூமிகா ஜோடிக்குனே மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தாங்க. ஆனா கடந்த சில மாசத்துக்கு முன்னாடி பூமிகா இறக்குற மாதிரி காட்டி அவங்கள சீரியலை விட்டு விலக்கிட்டாங்க. இதனாலேயே இந்த சீரியல் டிஆர்பில மிகப்பெரிய அடி வாங்கி இப்ப கொஞ்சம் மோசமா தான் போயிட்டு இருக்கு. மேலும் இப்ப வருண் கண்மணி ஜோடிய ரசிகர்கள் பெருசா ஏத்துக்காம தான் சீரியலை பார்த்துட்டு வராங்க. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போறனால இந்த அன்பேவா சீரியலை முடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த சீரியல் அதிகபட்சமா ஆயிரத்தி நூறு எபிசோடுக்குள்ள முடிக்க அதிகமான வாய்ப்பு உள்ளதா சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் அடுத்த ஒரு சில வாரத்துக்கு வந்துரும் அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த சீரியலோட கிளைமேக்ஸ ரொம்பவே பிரம்மாண்டமா எடுக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க அன்பேவா சீரியல் முடிய போறத பத்தியும் இந்த சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.